Hi my talk viewers, நான் ஹரிவஷ்ணி ராஜேஷ்.
நான் வர்தினி ராஜேஷ். நாங்க ஏன் இங்க இருக்கோம்னா,
நாங்க ஏன் இங்க இருக்கோம்னா, நான் தேர்ட்டீன் books எழுதியிருக்கோம்.
நான் அதுக்கு ஓவியம் வரைஞ்சிருக்கேன்.
நான் அதுக்கு கதை எழுதியிருக்கேன். முதல் புத்தகத்தோட பேரு பதினெண் கதைகள், ஜீராவும் பஜ்ஜியும், நிஷாஸ்தியின் மீன் பொம்மை, அறப்பள்ளக்கானம், மூணு கண்ண வந்துட்டான், குகைக்குள் பூதம், காண்டாமிருகம் எதுக்கோடுது, குக்கு குக்கு தவளை, மேக்கப் போட்ட விலங்குகள், காட்டுக்குள்ள திருவிழா, ஐந்து பூதங்கள், தேவதையின் அற்புத உலகம், கலைஞரின் பொன்மொழி கதைகள். நாங்க இதுக்கு என்னென்ன ரெக்கார்ட்ஸ் படிச்சிருக்கோம் தெரியுமா? Indian Records Academy, Tamilan book of records, C V world record மற்றும் நிறைய வாங்கியிருக்கோம்.
இவ எழுதின புத்தகங்களுக்கு மட்டும் இல்லாமல் நான் தனியாக புக்கு போட்டிருக்கேன். இது வந்து குறுந்தொகை நிலக்காட்சிகள். நம்ம சங்க இலக்கியங்களில் ஒன்றான குறுந்தொகையிலிருந்து க பாடல்களை எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஓவியங்கள் வரைஞ்சிருக்கேன்.
நான் என்னோட முதல் புத்தகம் என்னன்னா பதினெண் கதைகள். இதுல பதினெட்டு கதைகள் இருக்கு. அடுத்தது ஜீராவும் பஜ்ஜியும். இதை வெளியிட்டவங்க மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஐயா எழுத்து இலக எழுத்து பதிப்பகத்திலிருந்து எனக்காக இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காரு. அடுத்தது என்னோட ஒன்பது புத்தகங்கள். இந்த ஒன்பது புத்தகங்களும் நான் எனக்கு பிடிச்ச ஒன்பது இடத்துல ஒன்பது மணி நேரத்துல எனக்கு ஒன்பது வயசு ஆகும்போது ஒன்பது கதைகள் அடங்கிய ஒன்பது புத்தகங்களை நான் வெளியிட்டிருக்கேன். இதுக்கு எனக்கு சிவி வேர்ல்ட் ரெக்கார்டும் நிறைய வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் எனக்கு கொடுத்துருக்காங்க.
இது எங்களோட பதிமூணாவது புக்கு. மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் ஐயாவோட பொன்மொழிகளை எடுத்து வர்ஷினி வந்து இதுக்கு வந்து கதை அமைச்சிருக்கா. நான் வந்து இதுக்கு ஓவியம் வரைஞ்சிருக்கேன். ஐந்து பூதங்கள்னா நீங்க நினைக்கிற மாதிரி ஜீனியோ பூதங்களோ இல்லை. இது நான் நாங்கள் எழுதின இந்த புத்தகங்கள்ல ஐந்து பூதங்கள், அதாவது தீ, நீர், காற்று, ஆகாயம், பூமி. இந்த அஞ்சுக்கும் எப்படி பொல்யூட் ஆகுது, அதை எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த புத்தகங்கள்ல இருக்கு.
இந்த அறப்பல காலன்ற புத்தகம் எங்களோட கொழுப்பட்டிக்காக நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து படித்தது.
எனக்கு இந்த ஐடியா எப்படி வந்துச்சுன்னா, நாங்கள் ரெண்டு பேருமே லாலிபாப் சிறுவர் உலகத்தில் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணோம். அதில் கன்னிக்கோயில் ராஜா தான் எங்களுக்கு ட்ரெயின் பண்ணாங்க. எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே கதை எழுத தெரியும். நான் வந்து கதை வேணாம், எனக்கு ஓவியங்கள் அதை விட நல்லா வருங்கிறதுக்காக நான் ஓவிய பா பாதையை தேர்ந்தெடுத்தேன். இவளுக்கு கதை க்ரியேட்டிவிட்டி சின்ன வயசுலேருந்தே நிறையா இருக்குங்க. சின்ன வயசுலேருந்தே இது எதை பார்த்தாலும் கதை சொல்கிற தன்மை உள்ள கன்னிக்கோயில் ராஜா மூலிமா இவ வந்து இந்த அவளோட க க்ரியேட்டிவிட்டி அதிகப்படுத்தி இந்த ப பதிமூணு புத்தகங்களை எழுதியிருக்கா.
அந்த அங்கிள் எனக்கு நிறைய ஃபோட்டோஸ் அனுப்பிவிட்டு இதை க்ரியேட்டிவாக யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. நான் அதை பார்த்து அவங்க என்னென்ன நடந்தது, அவங்க என்னென்ன அந்த பிக்சரில் என்னென்ன இருந்ததை ரீகலெக்ட் பண்ணி நான் கதையாக உருவாக்க ஆரம்பித்தேன். அப்படி வந்தது தான் இந்த பதிமூணு புத்தகத்தில் இருக்க கதை.
எனக்கு இந்த வரைகிறது மேலே எவ்வளோ இவ்வளோ ஆர்வம் வந்துச்சுன்னு தெரியுமா? எங்கள் மாமா ஒருத்தர் சஞ்சய்ன்னு சொல்லிட்டு ஒரு தடவை பார்த்தா போதும், அதை அப்படியே அச்சசல் எந்த விஷயமும் மாறாமல் வரைவாங்க. அதே மாதிரி தான் நானும் வரையணும்னு எனக்கு ரொம்ப சின்ன வயசுலேருந்தே ஆர்வம் இருந்தது. இவ கதை எழுத போகிறான்னு சொன்னோடனே சரி அந்த மூலியமாக நான் அவளுக்கு என்ன ஹெல்ப் பண்ணலான்னு தான் நான் யோசித்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, சரி நம்மளுக்கு ஓவியம் இருக்கே, அது அவள் வரையிறக்கிறதெல்லாம் நான் வந்து அவள் ஒரு கதை வ சொன்னான்னா அதுக்கு வந்து நான் ரெண்டு ஓவியங்கள் வரைஞ்சி கொடுப்பேன். இதே All India Book of Records அதை நாங்கள் ஃபஸ்ட் ரெக்கார்ட் பண்ணும்போது எங்களுக்கு டெஸ்ட் பண்ணுறதுக்காக ரெண்டு நடுவர்கள் வந்திருந்தாங்க. அந்த நடுவர்கள் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு விஷயத்த சொல்லி வர்ஷினியை வந்து முப்பது வினாடிகளுக்குள் கதை எழுது, அதுக்கு முப்பது வினாடிக்குள் அதே முப்பது வினாடிக்குள் நான் வந்து இது ஓவியம் வரையணும். இவ வந்து ப இது பத்து நிமிஷத்துலேயே கதை சொல்லிட்டா. அந்த பத்து நிமிஷம் நாங்கள் முப்பது நிமிஷம் கொடுத்தாங்க. நாங்கள் இருபது நிமிஷத்துலேயே அவங்களுக்கு வந்து ரெண்டு பிக்சர்ஸோட ஒரு ஃபுல் ஸ்டோரியவே நாங்கள் சப்மிட் பண்ணிட்டோம்.
இதெல்லாம் பண்ணதுக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த எங்கள் அம்மா அம்மாக்கு எங்கள் அப்பா அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் என்ன சொன்னாலுமே அது சகிப்புத்தன்மை இல்லாமல் கேட்டு அது என்னென்ன மாற்றம், என்ன நாங்கள் தப்பு பண்ணியிருக்கோம் அதை வந்து சுட்டி காட்டி அதை எங்களுக்கு திருத்த சொல்லி கொடுத்தாங்க. இது எப்படி உருவாக்கணும், இது எப்படி என்ன பண்ணணும் அப்படின்னு எங்கள் அம்மா அப்பா எனக்கு நல்லா சொல்லி கொடுத்தாங்க.
எங்கள் அம்மா வந்து அவங்களுக்கு படிப்பில் மேலே நிறைய ஆர்வம் இருக்குது. எங்கள் அம்மா தான் நாங்கள் எல் ரெண்டு பேருமே டயர்ட் ஆகும்போது புஷ் பண்ணி விட்டு இவ்வளோ நிலைமைக்கு கொண்டு வந்தது எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மா இல்லைன்னா கண்டிப்பாக இதெல்லாம் நாங்கள் சாதிச்சிருக்கவே முடியாது. ஒவ்வொரு தடவையும் போட்டியெல்லாம் வரும்போது நான் சொல்லுவேன், அம்மா வேணாம்மா பார்த்துக்கலாம், அடுத்த போட்டிக்கு மூவ் ஆன் ஆகிக்கலாம், இல்லை நீ வரைஞ்சுதான் ஆகணும்னு சொல்லிட்டு எனக்கு ட்ரா இது நீ வர அப்படின்னு சொல்லிட்டு என்னை ரொம்ப புஷ் பண்ணி இவ்வளோ நிலைமைக்கு கொண்டு வந்தது எங்கள் அம்மா தான்.
நாங்கள் என்ன தப்பு பண்ணோம் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா எங்கள் அப்பா வந்து ஸ்ரீ பல்தேவதாஸ் கிக்கானி வித்யா மந்திர் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இந்த பள்ளியில் எங்கள் அக்காவுக்கு கெமிஸ்ட்ரி டீச்சராகவும், எங்கள் போன வருஷம் எங்கள் எங்கள் அக்காவுக்கு கிளாஸ் டீச்சராகவும் இருந்தார். நிறைய மார்க் நான் போட்டு கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எதுக்கு அப்படின்னா நாங்கள் எப்போ கீழே விழுந்தாலுமே தொடச்சி எழுப்பி விட அம்மா அப்பா இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஸ்போர்ட்ஸ் மேலே நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது. நான் ஃபுட்பால் விளையாட போவேன். நான் இந்த போட்டிக்கு சேர எங்கள் அப்பா சொல்லிக் கொடுத்தாரு. எப்படிலாம் ஆடணும் அப்படிலாம் எங்கள் அப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. இங்கே நாங்கள் ஜோனல்ஸ் போகும்போது நாங்கள் முதல் செமிஃபைனல்ஸ் ஜெயிச்சு ஃபைனல்ஸ் வந்து ரன்னர்ஸ் ஆகிட்டோம். அது வந்து நான் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கும்போது எங்கள் அப்பா சொன்னார், பரவாயில்ல விடு, அடுத்த வருஷம் இருக்குல்ல, அடுத்த வருஷம் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கணும்னு சொல்லி நிறைய எனக்கு நிறைய வாங்கி தந்திருக்காரு. நிறைய ஃபுட்பாலும் இப்போ வாங்கி தர போகிறாரு அப்படின்னு எனக்கு சர்ப்ரைஸாக சொல்லியிருக்காரு. ஆனால் எனக்கு எங்கள் அப்பா அம்மாவை ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
எங்கள் அப்பா அம்மா இல்லைன்னா இந்த நிலைமைக்கு நாங்கள் வந்திருக்கவே மாட்டோம், சான்ஸே கிடையாது. அதுவும் எங்கள் அப்பா தான் நான் ஏதாவது ட்ராயிங்ஸ் வந்து சின்ன மிஸ்டேக் பண்ணால் கூட எடுத்து இல்லை இது நான் தப்பாக இருக்குது வேறு வர அப்படின்னு சொல்லி ஃபுல் ட்ராயிங் திருப்பி வரைய சொல்லுவார். அந்த மாதிரி சின்ன சின்ன குறையாக இருந்தாலும் திருத்தி எங்களை இவ்வளோ நிலைமைக்கு கொண்டு வந்தது எங்கள் அம்மா அப்பா தான்.
இவ்வளோ நம்ம சொல்லிட்டோம், நீ வந்து ஒரு கதையை சொல்ல, அவங்க கேட்கட்டும்.
என்னோட முதல் கதை பத் பதினெட்டு கதைகள் இல்லை, முதல் கதையான சுப்புடுவும் தேவதையும் டைனோசரும் தேவதையும், இந்த கதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு அடர்ந்த பாலைவனத்தில் சுப்புடு என்ற ஒரு மனுஷன் வாழ்ந்து வந்தார். இவர் கூட ஒரு ஒட்டகம் இருக்கு. இவருக்கு சோகம்னு என்னன்னு தெரியாது, அவ பார்த்தாலுமே பிடிக்காது. இவர் ரொம்ப சோகமாயிரு திடீர்னு. ஏன்னா அந்த பாலைவனத்தில் நடந்து போயிட்டு இருக்கும் போது அந்த காலில் வந்து சூடு பட்டோடனே இவருக்கு சந்தோஷம் குறைஞ்சு சோகமாயிட்டாரு. ஏன்னா இந்த பாலைவனம் முன்னாடி ஒரு அழகிய கிராமமா இருந்தது. இந்த கிராமத்துல மழை பெய்யாம இந்த மாதிரி ஆயிடுச்சு. இவர் இதெல்லாம் ரீகலெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ரொம்ப சோகமாயிடுறாரு. இந்த ஒப்ப ஒட்டகம் இருக்குல்ல, அந்த ஒட்டகம் திடீர்னு ஒரு புல்லாங்குழல் கொடுக்கறது. இவருக்கு என்னன்னா புல்லாங்குழல் வாசிச்சா ரொம்ப சந்தோஷமாயிடுவாரு, என்னன்னே என்ன நடக்குதுன்னே மறந்துடுவாரு. அப்போ வந்து இவர் புல்லாங்குழல் வாசிக்க ஆரம்பிச்சு இந்த ஒட்டகமும் டான்ஸ் ஆடுது, இவரும் டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாரு. நடந்து போயிட்டு இருக்கும் போது திடீர்னு கால் எடுத்து தட்டுப்படுது. மண்ணெல்லாம் கரண்டி என்னமோ செடியா அப்படின்னு அப்புறம் ஏந்து ஏறி இருக்கும் போது ஒரு குட்டி டைனோசர் பொம்மை மண்ணெல்லாம் கீழே விழுகுது. டைனோசர் பொம்மை தொடச்சிட்டு ஹாச்சி அப்படின்னு போட்டுறாரு. இவர் மாதிரி பாட இந்த ஒட்டகமும் டான்ஸ் ஆட அந்த டைனோசரும் பெருசாகுது. பெருசாக ஆக அதுக்கு இடம் பத்தாம ரொம்ப பெருசாயிடுது. பெருசான உடனே அதுவும் டான்ஸ் ஆட ஆரம்பிக்குது. டைனோசர் டான்ஸ் ஆட ஆரம்பிக்க உடனே மழையும் பெய்யுது. இது என்னடா ஆச்சரியமா இருக்குன்னு சுப்புடு யோசிக்கிறாரு. திடீர்னு மழை பெய்ய அவர் கொடை எடுத்து டைனோசருக்கு பிடிக்கிறாரு. டைனோசர் சிரிக்குது. அட மடையா, மனுஷன் வளர்ந்துருக்கேன் ஆனா மூளை வளரலையே அப்படின்னு சொல்றாரு. எதுக்கு இப்படி சொல்ற அப்படின்னு கேக்குது. என்னோட முதுகையும் தலையை தடவி விடு, ஏன்னா இந்த கொடை எனக்கு பத்துமா, நான் இவ்வளோ பெரிய உட உடம்பு, இந்த கொடை சின்னதா இருக்கே, எப்படி எனக்கு பத்தும் அப்படின்னு டைனோசர் கேட்குது. அப்போ சுப்புடு என்ன சொல்றாரு, சரி நம்ம முதுகையும் தடவி தான் த முதுகையும் தலையும் தான் தடவி விடணும், நான் தடவி விடுறேன் அப்படின்னு சொல்லி தடவி விடுறாரு. அந்த டைனோசர் திடீர்னு தேவதையா மாறிடு. தேவதையா மாறி அந்த மழையை வந்து கொண்டு வர தேவதை அப்படின்னு அவர்கிட்ட சொல்றாரு. சூப்பராக வியந்து பார்த்துட்டாரு. என்னடா இது திடீர்னு டைனோ குட்டி பொம்மையா இருந்தது பெரிய டைனோசர் ஆச்சு, டைனோசர் ஆட ஆரம்பிக்கும் போது மழை பெஞ்சது, திடீர்னு தேவதையா மாறிடுச்சு அப்படின்னு ஒட்டகத்துக்கும் சந்தேகம் சுப்புடுக்கும் சந்தேகம் ஆயிடுச்சு. அப்போ தேவதை சொல்லுது, நான் வந்து மழை தேவதை, இங்க மக்கள் ரொம்ப நாளா இல்லாம இருந்தனால என்னை ம கடவுள் ஒரு குட்டி டைனோசர் பொம்மையா மாற்றி மண்ணுக்குள்ள புதைச்சிட்டாரு. எனக்கு ரொம்ப சோகமா இருந்தது, திடீர்னு நீ தான் என் கண்ணுக்கு பட்ட, அதனால தான் நான் வெளியே வர முயற்சிக்கும் போது உன் கால் தான் எனக்கு தடையா இருந்தது அப்படின்னு சொன்னாரு. இந்த மழை வர வர அந்த பழைய பாலைவனத்தில் இருக்க சூழலாக போய் சின்ன சின்ன புல்லெல்லாம் முளைக்க ஆரம்பிக்குது. முளைச்ச உடனே தினமும் இவர் பாட்டு பாட ஆரம்பிக்கிறாரு. மழை பெய்யுது, நல்ல பசுமையாயிடுது. அப்போ செடியெல்லாம் வந்துடுது, மக்களும் வந்துடுறாங்க, குடிசையெல்லாம் அழகாக இருக்குது. அப்போ மக்கள் எல்லாம் சேர்ந்து சந்தோஷமாக பாடும்போது சுப்புடுக்கு ரொம்ப சந்த சந்தோஷமாயிடுச்சு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம சந்தோஷத்துக்காக இருக்கக்கூடாது, மற்றவங்க சந்தோஷ மற்றவங்க படுற சந்தோஷம் பார்த்து நம்ம சந்தோஷப்படணும் அப்படின்னு தெரியுது. நன்றி, வணக்கம்.
இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் மட்டும் இல்லாமல் எங்கள் ரெண்டு பேத்துக்குமே ஸ்டோரி டெல்லர் அவார்டும் கொடுத்துருக்காங்க. இத்தனை நேரம் நாங்கள் சொன்ன எங்கள் கதையை கேட்டு எங்கள் புத்தகங்களை நான் வரைஞ்ச ஓவியங்களையும் பார்த்தவங்க டைமுக்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி நிறைய கதையை பார்க்க மணி டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
Thank you.